அதானி முறைகேடு விவகாரத்தில் திமுக அரசுக்கு தொடர்பு இருப்பதாக எழுந்த குற்றச்சாட்டை தொடர்ந்து அமைச்சர் udhayanithi stalin முக்கியமாக சிக்குவார் என்றும் கூறப்படுகிறது. இந்தியாவில் உள்ள ஒரு மிகப்பெரிய தொழில்துறை குழுமமாக இருப்பது அதானி. இந்த குழுமம் தனிநபர் அதானி என்பவரால் நிறுவப்பட்டது. அதானி குழுமம் உலகளவில் மிக முக்கியமான தொழில்துறை அமைப்புகளில் ஒன்றாக உள்ளது. அதானி குழுமம் இந்தியாவில் மிக முக்கியமான எரிசக்தி வழங்குநர்களில் ஒன்றாக உள்ளது. அது அதானி பவரும் பல நிலைகளில் நெருக்கடியான மின் உற்பத்தி மற்றும் விநியோகம் செய்கிறது. அதானி விமான நிலையங்கள் என்ற பிரிவும் செயல்படுத்துகிறது. கச்சா பொருட்கள் மற்றும் இரும்பு சாதனங்களின் உற்பத்தி போன்ற உலகளாவிய பரிமாணங்களில் செயல்பட்டு வருகின்றது. ரியல் எஸ்டேட், சோலார் எனர்ஜி என உலகளவில் மிகப்பெரிய வர்த்தகத்தை செய்கிறது. இந்நிலையில்தான் சூரிய ஒளி மின்சார ஒப்பந்தங்களை பெறுவதற்காக இந்திய அதிகாரிகளுக்கு தொழிலதிபர் அதானி 25 கோடி டாலர்கள் லஞ்சமாக கொடுத்திருப்பதாகவும், அதனை மறைத்து அமெரிக்க முதலீடுகளை பெற்று மிகப்பெரிய மோசடியை செய்திருப்பதாக நியூயார்க் பெடரல் நீதிமன்றத்தில் அமெரிக்கா வழக்கு ஒன்று தொடர்ந்துள்ளது. ஆனால் இந்த குற்றச்சாட்டுக்கு அதானி குழுமம் மறுப்பு தெரிவித்துள்ளது. மின் ஒப்பந்த விவகாரத்தில் தமிழகத்தை ஆளும் திமுக அரசுக்கும் சத்தீஸ்கர், ஒடிசா, ஆந்திரா உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களுக்கும் தொடர்பிருப்பதாக பாஜக குற்றஞ்சாட்டி வருகின்றது. இந்நிலையில்தான் அதானி விஷயத்தில் udhayanithi stalin சிக்குவார் என்றும் கூறப்படுகிறது. அம்பானி குடும்பத்தின் நலனுக்காகவே பிரதமர் நரேந்திர மோடி செயல்படுவதாகவும், அம்பானி ஆட்டுவித்த பொம்மையான மோடி ஆடுகிறார் எனவும் பல சமயங்களில் முதல்வர் ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் பேசி வந்துள்ளனர். இந்த சூழலில் சமீபத்தில் அம்பானியின் இளைய மகன் ஆனந்த் அம்பானியின் திருமணம் அண்மையில் மும்பையில் நடைபெற்றது. இந்த திருமணத்தில் தமிழக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினும் கலந்து கொண்டார். இது ஒரு பக்கம் இருக்க, udhayanithi stalin தமிழ்நாடு துணை முதலமைச்சராக நியமிக்கப்பட்டதை அடுத்து இந்தியாவின் முன்னணி பணக்காரர்களில் ஒருவரான கௌதம் அதானியின் மகன் கரண் அதானி வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் அவர் வெளியிட்ட பதிவில், udhayanithi stalin அண்ணாவுக்கு வாழ்த்துக்கள், துணை முதல்வர் பதவிக்கு நீங்கள் தகுதியானவர் என வாழ்த்தை குவித்தார். திமுகவுக்கும் அதானிக்கும் நெருங்கிய நட்பு என்பது இதன் மூலமாக வெளிப்படுவதாக கூறப்பட்டு வந்த நிலையில், அதானி குழும தலைவர் மீது அமெரிக்க நீதிமன்றம் பிடிவாரண்ட் கொடுத்துள்ள நிலையில்தான் udhayanithi stalin சிக்குவார் என பேச்சுக்கள் எழுந்துள்ளன. 2021, 2022 ஆண்டிலிருந்து தமிழகத்தில் ஆட்சி செய்வது திமுக தான் என்றும், இவர்களுக்குத்தான் அதானி குழுமம் சூரிய ஒளி மின்சார ஒப்பந்தங்களை பெற தமிழக அரசுக்கும் லஞ்சம் கொடுக்கப்பட்டிருக்கலாம், இதில் திமுகவினர் சிக்குவார்கள் என்று கூறப்படுகிறது. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய